இப்போ அமித்ஷா வந்தார் மதுரைக்கு, என்ன சொன்னாரு? டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு தாங்கிறார். முட்டாள் முட்டாள்.
யார் இந்த தீய சக்தி? ஆ ராசாவா? அநாகரிக பேர்வழி. மத்திய உள்துறை அமைச்சர் நீ என்ன வேணா பேசுவியா? அவ்வளவு கொழுப்பு இருக்கா? திமிரா? கொள்ளை அடிச்சதுக்கு உள்ள போவ. ஏன்னா BJP ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி டூ ஜியில நீங்க போட்டது எவிடன்சஸ் ஃபால்ஸ். அது என்ன ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னா இனிமேல் we cannot adduce new evidences. அந்த ஸ்டேஜுக்கு கேஸ் வந்த பிறகுதான் BJP ஆட்சிக்கு வந்தது. அதில் இவர் என்ன சொல்றாரு? அந்த சிபிஐக்கு நான் தண்ணி காட்டினேன். ஆனா அநாகரிகத்தின் உச்சக்கட்டமே, அநாகரிகத்தின் உச்சக்கட்டம். உங்க அத்தனை பேருக்கும் ஜெயில போட்டு தண்ணி காட்டாம இருக்காது BJP. திராவிட முன்னேற்ற கழகம் தயவு செஞ்சு சொல்றேன், ரொம்ப ஆடாதீங்க, திருட்டு கும்பல் நீங்க. உங்க திருட்டு அத்தனைக்கும் இன்னும் ஒரு ஒரு மினிஸ்டரும் அறுபத்தஞ்சாயிரம் கோடி எழுபதாயிரம் கோடியா எவ்வளவு கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க. அதனால சொல்றேன்னா அதிகமா பேச வேணாம். ஸ்டாலின்ட்ட சொல்றேன்னா தயவு பண்ணி உங்க கட்சியில இருக்கிறவங்களை நீங்க கட்டுப்படுத்தி வைங்க.
இப்போ அமித்ஷா வந்தார் மதுரைக்கு, என்ன சொன்னாரு? டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு தாங்கிறார். முட்டாள் முட்டாள்.
யார் இந்த தீய சக்தி? ஆ ராசாவா? அநாகரிக பேர்வழி. மத்திய உள்துறை அமைச்சர் நீ என்ன வேணா பேசுவியா? அவ்வளவு கொழுப்பு இருக்கா? திமிரா? கொள்ளை அடிச்சதுக்கு உள்ள போவ. ஏன்னா BJP ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி டூ ஜியில நீங்க போட்டது எவிடன்சஸ் ஃபால்ஸ். அது என்ன ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னா இனிமேல் we cannot adduce new evidences. அந்த ஸ்டேஜுக்கு கேஸ் வந்த பிறகுதான் BJP ஆட்சிக்கு வந்தது. அதில் இவர் என்ன சொல்றாரு? அந்த சிபிஐக்கு நான் தண்ணி காட்டினேன். ஆனா அநாகரிகத்தின் உச்சக்கட்டமே, அநாகரிகத்தின் உச்சக்கட்டம். உங்க அத்தனை பேருக்கும் ஜெயில போட்டு தண்ணி காட்டாம இருக்காது BJP. திராவிட முன்னேற்ற கழகம் தயவு செஞ்சு சொல்றேன், ரொம்ப ஆடாதீங்க, திருட்டு கும்பல் நீங்க. உங்க திருட்டு அத்தனைக்கும் இன்னும் ஒரு ஒரு மினிஸ்டரும் அறுபத்தஞ்சாயிரம் கோடி எழுபதாயிரம் கோடியா எவ்வளவு கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க. அதனால சொல்றேன்னா அதிகமா பேச வேணாம். ஸ்டாலின்ட்ட சொல்றேன்னா தயவு பண்ணி உங்க கட்சியில இருக்கிறவங்களை நீங்க கட்டுப்படுத்தி வைங்க.